பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 30:12. ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி இயேசுவே. உம்முடைய அற்புதத்திற்காகவும் அதிசயத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய பார்வையில் எங்களை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவரை எல்லா புனிதர் புனிதைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, திருச்சபையை கட்டி எழுப்புவதற்காகவே, உம்முடைய இறையாட்சியை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்காகவே நீர் விட்டு சென்ற இறையாட்சியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் எடுத்துரைப்பதற்காக நீர் எங்களை உருவாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு ஊழியருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நற்செய்திகள் எங்கெல்லாம் ஆண்டவரே பரப்பப்படுகின்றதோ அங்கெல்லாம் உம்முடைய பிரசன்னம் இருந்து தகப்பனே ஆண்டவரே எல்லா சாத்தானின் ஆண்டவரே சூழ்ச்சிகளையும் ஆண்டவரே வீழ்த்தியறலும் அப்பா. அப்படியாக தகப்பனே நீரே எங்களுக்கு ஆண்டவரே வழி துணையாக இருந்து எங்களை வழி நடத்தியறலாம். நாங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே எங்களுக்கு முன்பாக தகப்பனே ஆண்டவரே உம்முடைய தூதர்களை அனுப்பியறலும் தகப்பனே. ஆண்டவரே, என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லும் என்று எங்களுக்காக ஆண்டவரே உமது வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறீரே அப்பா. அப்படியாக இயேசுவே நீரே நாங்கள் ஆண்டவரே செல்வதற்கு முன்பாக தகப்பனே எங்களுக்கு ஒரு ஏற்பாடு செய்து தகப்பனே எல்லாம் ஆண்டவரே நிறைவாக நடைபெறுவதற்கு நீர் உதவி செய்தருளும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக தகப்பனே பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் ஆண்டவரே இன்னொரு ஆண்டவரே வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றீர் என்பதை உணர்ந்து தகப்பனே ஆண்டவரே இதுவரை வாழ்ந்த ஆண்டவரே நாட்களுக்காக அவர்கள் நன்றி செலுத்தி உம்மையே துதித்து உம்மை புகழ்ந்து பாடுவார்களாக அப்பா. திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே வீடுகளிலே நற்காரியங்கள் ஆண்டவர் நடைபெற்ற ஒவ்வொரு வீடுகளிலேயும் ஒரே நீரே ஆசீர்வதித்து நீரே தலைவராக இருந்து அதை நல்முறையில் நடத்தி கொடுத்தரலும் அப்பா. அப்பா தகப்பனே, சிறு குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை தடுக்காதீர்கள், இறையாட்சி அவர்களுக்குரியது என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே உம்மை போல அவர்கள் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் ஆண்டவரே பெற்றோருக்கும் ஆண்டவரே ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்மை போல அவர்கள் ஞானத்தில் வளருவதற்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தரலும். அவரை பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக இயேசுவே பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே உழைப்பிற்கு ஆண்டவரே தேவையான ஆண்டவரே எல்லா ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களையும் இருந்து அவர்களை நிறைய ஆசீர்வதித்தரலும் அப்பா. அவர்களுக்கு இருக்கின்ற மன ஆண்டவரே பயத்தை நீக்கி தகப்பனே அவருடைய தேர்வுகளை நல்ல முறையில் சந்திப்பதற்கான மன திடத்தை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. அவரை ஒவ்வொரு நாளும் கடினம் உழைப்போடு உழைத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவரை தகுந்த துணை அவர்களுக்கு தருவீராக அப்பா. தந்தையே, திருமண நாட்களை ஆண்டவரே அவரை முடித்து தகப்பனே பல நேரங்களில் இயேசுவே ஒருவருக்கொருவர் ஆண்டவரை விட்டு கொடுக்க முடியாமல் தகப்பனே ஆண்டவரே விவாகரத்துக்காக ஆண்டவரே அவரை காத்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு மனதை கொடுத்து தகப்பனே அவரே நீர் ஆண்டவரை உருவாக்கி அந்த அருள் சாதனங்களை அவர்கள் அலட்சியப்படுத்தாமல் தகப்பனே ஒருவருக்கொருவர் அன்பு செய்து ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்பா தந்தையே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்தருளும். அவரை நாங்கள் போகும் போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை அனுப்பியருளும். அவரை பயணம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து எல்லா ஆபத்து விபத்துக்களும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, அரசு தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தகப்பனே அவரை வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தரலும் அப்பா. அப்பா, கடன் தொல்லைகளோடும் மற்ற பல பிரச்சனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பத்திற்கு உண்மையான விடுதலையை கொடுத்து தகப்பனே மீண்டும் அந்த குடும்பத்தில் சமாதானம் பிறக்கும்படியாக செய்தரலும். குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து இந்த குடும்பத்தில் தகப்பனே அவரே குழந்தை செல்வத்தை கொடுத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, அவரை ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவரை பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான விடுதலை கொடுங்க அப்பா. ஒருவருக்கொருவர் ஆண்டவரே கணவன் மனைவி ஆண்டவரே ஒருவருக்கொருவர் அன்பு செய்த அந்த பிள்ளைகளையும் ஆண்டவரே நற்காரியங்களில் அவர்கள் செய்வதற்கு ஆண்டவரே நீரே தூண்டும் தகப்பனே. அவரே அந்த வீட்டிற்கு தகப்பனே உண்மையான சமாதானம் ஆண்டவரை பிறக்கும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனை, வீடு கட்டுவதற்காக ஆண்டவரை முயற்சி செய்கின்றவர்களை ஆசீர்வதித்து இந்த குடும்பத்திற்கு நல்ல ஒரு ஆண்டவரே நல்ல ஒரு இல்லத்தை கட்டி கொடுப்பீராக. அப்பா, வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து நல்ல தொழில் வளம் வரும்படியாக செய்தரலாம். அப்பா, வெளிநாடு போவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே எல்லா தேவைகளையும் நேர்த்தியாக தக்க நேரத்தில் நீர் முடித்து கொடுப்பீரப்பா. அப்பா தந்தையே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை தொட்டு குணமாக்கியருளும். அவர்கள் நோய்கள் நீங்கி தகப்பனே மீண்டும் தகப்பனே அவர்கள் ஆரோக்கியமான உடலை பெற்று உமக்கு ஆண்டவரை சாட்சி சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். அப்படியாக தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே விட்டு சென்ற அப்பா ஒவ்வொரு நற்காரியங்களையும் ஆண்டவரே நாங்கள் செய்வதற்கு நீர் எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி அருளும். ஒரே பல நேரங்களில் இயேசுவே நாங்கள் உம்மை விட்டு வெகு தூரமாக இருக்கின்றோம் அப்பா. எங்களுடைய ஆண்டவரே உறவுகள் ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய எண்ணங்கள் ஆண்டவரே, எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய ஆண்டவரே பொறாமை போட்டி ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கி தகப்பனே ஆண்டவரே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தகப்பனே கடவுளே நாங்கள் உண்மையாக அன்பு செய்வதற்கான அந்த இதயத்தை தாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.